தரமான பிஓபிஎஃப் சிஸ்டர்னு கேட்டு வாங்குங்க.
தரமான பிஓபிஎஃப் ஜெஸ்டா, தரமான பிஓபிஎஃப் ஜெஸ்டா.
தேநீரின் உன்னத கலை.
கிராண்ட்பாஸ் பலாமரச்சந்தி ஸ்வர்ண சைத்திய வீதியில் இரண்டு குழுவினருக்கிடையே நேற்று மாலை அமைதியின்மை ஏற்பட்டிருந்தது.
கிராண்ட் பாஸ் பலாமரச்சந்தி ஸ்வர்ணா சைத்திய வீதியில் இரண்டு குழுக்களுக்கு இடையே நேற்று மாலை அமைதியின்மை ஏற்பட்டிருந்தது. இதில் ஏழு பேர் காயமடைந்திருந்தனர். இந்த அமைதியின்மையின் போது குறித்த பகுதியில் உள்ள கட்டடங்கள் சிலவற்றிற்கும் சேதம் ஏற்பட்டுள்ளது. குறித்த பகுதியின் பாதுகாப்பு கடமைகளுக்காக போலீசார் மற்றும் போலீஸ் விசேட அதிரடி படையினர் கடமைகளில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். இதேவேளை வணிக மற்றும் கைத்தொழில் அமைச்சர் ரிஷாட் பதியுதீனும் இன்று குறித்த பகுதிக்கு விஜயம் செய்திருந்தார்.
கிராண்ட் பாஸில் இருக்கின்ற இந்த பள்ளிவாசலுடைய தாக்குதலை மிக வன்மையாக நான் கண்டிக்கிறேன். இவ்வாறான கீழ்த்தரமான தாக்குதல்கள் நிறுத்தப்பட வேண்டும். இந்த நாடு பௌத்தர்கள், கத்தோலிக்கர்கள், இந்துக்கள், இஸ்லாமியர்கள் எல்லோரும் வாழுகின்ற ஒரு நாடு. இந்த நாட்டுக்கு மத சுதந்திரம் இருக்கின்றது, கலாச்சார சுதந்திரம் இருக்கின்றது. கான்ஸ்டிடியூஷன், இலங்கையுடைய கான்ஸ்டிடியூஷனிலே இந்த நாட்டிலே வாழ்கின்ற எல்லா இனத்துடைய உரிமைகளும் பாதுகாக்கப்பட வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. எனவே இவர்கள் அத்தனை பேரும் கைது செய்யப்பட்டு உரிய முறையில் சட்ட நடவடிக்கையின் ஊடாக அவர்களுக்கு தண்டனை பெற்றுக் கொடுக்கப்பட வேண்டும். இந்த இடத்திலே நின்ற போலீசார் பார்த்து கொண்டிருக்க இந்த தாக்குதல் நடந்திருக்கின்றது. இதற்கு சரியான முறையிலே சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டு இதிலே டியூட்டியிலே நின்ற போலீசாருக்கு எதிராகவும் நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். அது மட்டுமல்லாமல் இந்த நாட்டின் அரசாங்க அமைச்சர் என்ற வகையிலே ஜனாதிபதி அவர்களிடத்திலும் மத விவகார அமைச்சர் பிரதம மந்திரி அவர்களிடத்திலும் இது சம்பந்தமான தக்க நடவடிக்கை உடனடியாக எடுக்குமாறு நான் வேண்டுகோள் விடுக்கின்றேன்.